இன்றைக்கி கொள்ளு சுண்டல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஊற வச்சு ஒரு காட்டன் துணியில் முளை கட்டி வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நாள் ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு வச்சிங்கன்னா இந்த மாதிரி மறுநாள் முளைச்சிரும். இதை எப்படி சுண்டல் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து, 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது 100 கிராம் டம்ளர். இந்த டம்ளரால் தண்ணியை தெளித்து விட்டுக்குங்க. கொள்ளு வேகிறதுக்கு லேட்டாகும், அதுக்கு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ 5 விசில் நல்லா வெந்துடுது. ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. 5 விசில் விட்டிங்கன்னா தான் நல்லா வேகும். தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் சூடானதும் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து கேஸை ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கிங்க. தேங்காவை சுண்டலில் சேர்த்து கலந்துக்கலாம். சத்தான இந்த கொள்ளு சுண்டலை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.